நமது நாட்டினுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDO நாட்டினுடைய பாதுகாப்பு துறையில முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மூன்று முக்கியமான திட்டங்களை வெற்றிகரமாக முன்னெடுத்திருக்கிறாங்க. முதலாவது 25 டன் எடையுள்ள ஜோராவார் அப்படிங்கிற இலகு ரக டேங்கி. இது உயரமான மலைப்பகுதிகளில், குறிப்பாக லடாக் மற்றும் வட சிக்கிம் பகுதிகளில் சோதனைகளை நிறைவு செஞ்சிருக்கு. தற்போது இது இராணுவ சோதனைக்காக தயாராகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு டேங்கி இராணுவத்துக்கிட்ட இருக்கு. தற்போது ரெண்டாவது டேங்கியும் தயாரிக்கப்பட்டுட்டு இருக்கு. இது ஆம்பிபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் நிலம் ரெண்டுலையுமே செயல்படும் திறன் கொண்டதா வடிவமைக்கப்பட்டிருக்கு. 300 இலகு ரக டேங்கிகள் தேவைப்படும் அப்படிங்கிற இடத்துல சுமார் 5ல் 1 பங்கை L&T நிறுவனம் தயாரிக்கிறாங்க. ரெண்டாவது பினாக்கா ராக்கெட் லான்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகப்படியாக 150 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கம் செலுத்தும் திறனுடன் உருவாக்கப்பட்டிருக்கு. முதல்ல 90 கிலோமீட்டர், அடுத்து 120 முதல் 150 வரைக்கும் அதனுடைய தாக்கம் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய சோதனைகள் எல்லாமே செப்டம்பர் முதல் டிசம்பர்ல நடைபெறணும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா பழைய BMP-2ல மாற்றம் செஞ்சு புதிய FICV, அதாவது ஃபியூச்சர் இன்ஃபேண்ட்ரி காம்பேக்ட் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு ஒரு வாகனத்தை டாடா நிறுவனமும் பாரத் ஃபோர்ஜ் நிறுவனமும் இணைஞ்சு உருவாக்கியிருக்கிறாங்க. இது இராணுவத்தினுடைய இயந்திரமாக்கப்பட்ட காலாட்படை பிரிவுகளில் பெரிதும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு தகவல்கள் எல்லாமே வெளியாகியிருக்கு.